வணக்கம். எப்போதாவது எதையாவது மறந்து போய் ஐயையோன்னு சங்கடப்பட்டிருக்கீங்களா? ஒரு முக்கியமான பரீட்சையிலயோ இல்ல ஒரு மீட்டிங்லயோ? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் உங்க மூளைய ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி மாத்திரும். அதுதான் நினைவு அரண்மனை. வாங்க, இந்த சூப்பர் பவரை எப்படி அன்லாக் பண்றதுன்னு பாப்போம். கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க. உங்களால எதையுமே மறக்க முடியலன்னா எப்படி இருக்கும்? ஒரு முழு புத்தகத்தோட முக்கியமான குறிப்புகள், ஒரு புது மொழியோட ஆயிரம் வார்த்தைகள், இல்ல உங்க நண்பர்களோட எல்லா பிறந்த நாளும் எதுவுமே மறக்காம ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இது ஏதோ புதுசா வந்த ஆப் இல்ல, டெக்னாலஜி இல்லங்க. இது சுமாரா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பழங்கால ரோமானியர்கள் கண்டுபிடிச்ச ஒரு டெக்னிக். இன்னைக்கு வரைக்கும் உலக நினைவு திறன் சாம்பியன்கள் பயன்படுத்துற ஒரு விஷயம். ஏன்னா இது நம்ம மூளையோட இயல்பான வடிவமைப்போடு சேர்ந்து வேலை செய்யுது. அதான் இதோட ரகசியம். இதோட அதிகாரப்பூர்வ பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா மெத்தட் ஆஃப் லோசி. தமிழ்ல சொன்னா இடங்களின் முறை. ஆனா நம்ம சுலபமா நினைவரண்மனைன்னு சொல்லலாம். ஏன் தெரியுமா? நிஜமாவே இது உங்க நினைவுகளை ஒரு பெரிய அரண்மனையில பூட்டி வைக்கிற மாதிரி தான். இந்த டெக்னிக்கோட கான்செப்ட் ரொம்ப சிம்பிள். உங்க மூளைய ஒரு பெரிய பில்டிங்கா நினைச்சுக்கோங்க. அந்த பில்டிங்ல இருக்கிற ஒவ்வொரு ரூம்லயும் ஒரு தகவலை சேமிச்சு வைக்கிறீங்க. திரும்ப அது வேணும்னா நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம். மனசுக்குள்ள அந்த பில்டிங்குள்ள நடந்து போய் அந்த ரூம்ல இருந்து அதை எடுத்துட்டு வர்றதுதான் வேலை. இது ஏன் இப்படி ஒரு மேஜிக் மாதிரி வேலை செய்யுது? இதுக்கு பின்னாடி இருக்கிறது எளிமையான அறிவியல் தான். பாத்தீங்கன்னா நம்ம மூளை முகங்கள், பெயர்கள், எண்களை ஞாபகம் வச்சுக்கிறத விட இடங்களையும் வழிகளையும் ஞாபகம் வச்சுக்கிறதுல ரொம்ப வலிமையானது. பல ஆயிரம் வருஷமா அப்படிதான் அது பழகி இருக்கு. சோ இந்த டெக்னிக் என்ன பண்ணுதுன்னா நம்ம மூளையோட இந்த இயல்பான சூப்பர் பவரை தட்டி எழுப்புது. அவ்வளவுதான். சரி, இப்போ தியரி போதும். நீங்க உங்க முதல் நினைவு அரண்மனையை கட்ட தயாரா? பயந்துடாதீங்க, இது ரொம்ப ரொம்ப சுலபம். வெறும் மூணே எளிய படிகள் தான். ஓகே, படி ஒன்னு, உங்களுக்கு நல்ல அத்துப்படியா தெரிஞ்ச ஒரு இடத்தை தேர்ந்தெடுங்க. உங்க வீடு தான் சிறந்த தொடக்கம். படி ரெண்டு, அந்த வீட்டுக்குள்ள ஒரு பாதையை முடிவு பண்ணிக்கோங்க. வாசல்ல ஆரம்பிச்சு ஹால், கிச்சன்னு ஒரு பாதை. அந்த பாதையில வர ஒவ்வொரு பொருளையும், அதாவது கதவு, சோஃபா, டிவின்னு குறிச்சு வச்சுக்கோங்க. இப்போதான் மிக முக்கியமான படி, படி மூணு. நீங்க ஞாபகம் வச்சுக்க நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த குறிச்ச இடங்கள்ல ஒரு விசித்திரமான, வேடிக்கையான, மறக்கவே முடியாத ஒரு காட்சியா கற்பனை பண்ணுங்க. உங்க கற்பனை எவ்ளோ விசித்திரமா இருக்கோ அவ்ளோ நல்லது. தியரி பேசினது போதும். வாங்க இப்போதே பயிற்சி பண்ணுவோம். நம்ம முதல் நினைவு அரண்மனையை உருவாக்கி வானவில்லோட ஏழு வண்ணங்களையும் அதே வரிசையில மறக்காம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பாப்போம். ரெடியா? உங்க படுக்கையறை தான் உங்க முதல் அரண்மனை. இப்போ கண்ணை மூடி உங்க படுக்கையறை கதவு முன்னாடி நிக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அந்த கதவு முழுசும் ஊதா, அதாவது வயலட் நிற திராட்சைகள் கொட்டி கிடக்கு. நீங்க அதை மிதிச்சு உள்ள போகும்போது சதக் சதக்னு சத்தம் கேக்குது, சார் ஓடுது. அந்த இனிப்பான வாசனையை உணருங்க. முதல் நிறம் வயலட். அடுத்து அறைக்குள்ள போய் உங்க கட்டில்ல பாருங்க. அது என்ன? தரையில இல்லையே, நட்சத்திரங்கள் நிறைஞ்ச ஒரு அடர் கருநீல, அதாவது இண்டிகோ வானத்துல மிதந்துட்டு இருக்கு. ரொம்ப அமைதியா அந்த அமைதிய உணருங்க. இரண்டாவது நிறம் இண்டிகோ. இப்போ உங்க விளையாட்டு பெட்டி பக்கம் போங்க. ஆச்சரியம், அது இப்போ ஒரு குட்டி மீன் தொட்டியா மாறிடுச்சு. பிரகாசமான நீல, அதாவது ப்ளூ நிற தண்ணியில சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் நீந்துட்டு இருக்கு. அந்த தண்ணி சத்தத்தை கேளுங்க. மூன்றாவது நிறம் ப்ளூ.
அடுத்ததா உங்க ஜன்னல பாருங்க. எங்க உங்க தெருவை காணோம்? அதுக்கு பதிலா வெளியில ஒரு அடர்ந்த பசுமையான பச்சை, அதாவது கிரீன் காடு வளர்ந்திருக்கு. அந்த சுத்தமான காத்தோட வாசனையை உணருங்க. நான்காவது நிறம் கிரீன். ஓகே, இப்போ உங்க அலமாரிய திறக்க போறீங்க. ஆனா கதவு இடுக்குல இருந்து சூரியன் மாதிரி பிரகாசமான மஞ்சள், அதாவது எல்லோ வெளிச்சம் வருது. கண்ணு கூசுது. அந்த கதவை திறந்தா வர்ற வெப்பத்தை உணருங்க. ஐந்தாவது நிறம் எல்லோ. ஆறாவது நிறுத்தம் உங்க மேஜை. உங்க மேஜை முழுசும் ஆரஞ்சு, அதாவது ஓஆர்ஏஎன்ஜிஇ பழச்சாறு கொட்டி கிடக்கு. புதுசா பிழிஞ்ச மாதிரி அந்த வாசனை உங்க மூக்க துளைக்குது. ஆறாவது நிறம் ஆரஞ்சு. கடைசியா உங்க மேஜை விளக்கு. அது ஆன்ல இல்ல, அது பிரகாசமான சிவப்பு, அதாவது ரெட் நிறத்துல தீப்பிடிச்சு எரியுது. இப்போ மனதளவுல ஒரு தடவை உங்க அறைய சுற்றி வாங்க. கதவுல ஊதா திராட்சை, கட்டில்ல கருநீல வானம். அவ்வளவுதான். விப்கியார். நீங்க வானவில்லோட ஏழு வண்ணங்களையும் சரியான வரிசையில ஞாபகம் வச்சிட்டீங்க. சூப்பர் இல்ல? வானவில் ஒரு நல்ல தொடக்கம்தான். ஆனா இந்த நினைவு அரண்மனையோட உண்மையான சக்தி பாடங்கள், வரலாற்று தேதிகள், அறிவியல் சூத்திரங்கள்னு இன்னும் கடினமான விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிறதுல தான் இருக்கு. சும்மா யோசிச்சு பாருங்க. நீங்க பள்ளிக்கு போற வழிதான் உங்க அரண்மனைனா ஒவ்வொரு தெரு முனையிலயும் ஒரு விலங்கு கற்பனை செய்யலாம். உங்க பள்ளி கட்டிடத்தையே ஒரு அரண்மனையா மாத்தி ஒவ்வொரு வகுப்பறையிலயும் ஒரு வரலாற்று நிகழ்வு நடக்கிற மாதிரி பார்க்கலாம். ஏன், உங்க உடம்பையே ஒரு அரண்மனையா நினைச்சு தலையில நரம்பு மண்டலம், இதயத்துல ரத்த ஓட்ட மண்டலம்னு சேமிக்கலாம். உங்க கற்பனை தான் இல்ல. சரி, உங்க நினைவு அரண்மனைய வலுவாவும் அதுல இருக்கிற நினைவுகளை எப்போதுமே தெளிவாவும் வச்சுக்க ஒரு ஐந்து தங்க விதிகள் இருக்கு. இதை நீங்க மாஸ்டர் பண்ணணும். ஆமா, இந்த ஐந்து விஷயத்தை மட்டும் சரியா பின்பற்றுங்க. உங்க சாதாரண அரண்மனை ஒரு மறக்க முடியாத கோட்டையா மாறிடும். சோ கவனமா கேளுங்க. விதி ஒன்னு, உங்க கற்பனைகள் விசித்திரமா இருக்கணும். அப்பதான் மூளை அதை பிடிக்கும். ரெண்டு, உங்க எல்லா புலன்களையும் பயன்படுத்துங்க. சத்தம், வாசனை, தொடு உணர்வு எல்லாமே. மூணு, தினமும் ஒரு தடவை மனதளவுல அந்த அரண்மனைக்குள்ள நடந்து போங்க. பயிற்சி ரொம்ப முக்கியம். நாலு, உங்களுக்கு ரொம்ப தனிப்பட்ட உணர்வுபூர்வமான தொடர்புள்ள இடங்களை பயன்படுத்துங்க. அது இன்னும் சக்தி வாய்ந்தது. அப்புறம் அஞ்சு, சின்னதா தொடங்குங்க. ஐந்து பொருட்கள் ஆரம்பிச்சு அப்புறம் பத்து பதினஞ்சுன்னு உருவாக்குங்க. இத பத்தி தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் போதாது இல்லையா? இத நீங்க உங்க சொந்த அனுபவமா மாத்தணும். அதுக்காக தான் உங்களுக்கான ஒரு ஏழு நாள் சவால். இந்த ஏழு நாள் திட்டம் உங்க திறமைய படிப்படியா வளர்க்கும். முதல் நாள் உங்க முதல் அரண்மனைய உருவாக்குறதுல ஆரம்பிச்சு ஏழாம் நாள் உங்க புதிய நினைவாற்றல் சக்திய கொண்டாடுறது வர ஒவ்வொரு நாளும் ஒரு படி முன்னேறுங்க. இப்போ இந்த கேள்வி உங்களுக்கு தான். உங்க முதல் நினைவு அரண்மனையில நீங்க முதல்ல சேமிக்க போற விஷயம் எது? ஒரு கவிதையா, ஒரு ஷாப்பிங் லிஸ்டா, இல்ல ஒரு புது திறமையோட அடிப்படைகளா? யோசிங்க. உங்க மூளையோட இந்த அளவற்ற சக்தியை இன்னைக்கே பயன்படுத்த தொடங்குங்க.